இந்த கிரேட் என்ஜினியர்ஸோட அபார்ட்மெண்ட் கூட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த பறவைகள் சவுத் ஆப்பிரிக்காவோட கலகாரி மற்றும் Namibia பாலைவன பகுதிகளில் தான் அதிகமாக வாழுதுங்க. இதுங்க ஆப்பிரிக்காவோட உயரமான முட்கள் நிறைந்த கருவேல மரங்களை பார்த்து சூஸ் பண்ணி கூடுகளை கட்டுறதுனால தான் மனுஷங்களாலையும் சரி விலங்குகளாலையும் சரி இந்த பறவைகளுக்கும் அதுங்க கற்ற கூடுகளுக்கும் எந்த ப்ராப்ளமும் வர்றதில்லை. அதையும் மீறி ஆபத்து வந்தா இந்த பறவைங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து கத்தி மிரட்டி அதுங்களோட யூனிட்டி பவராலேயே வந்த எதிரியை ஓட விட்டுருங்க. இதுக்கு பேர் தான் மோபிங் டெக்னிக். இந்த கூட்டோட வெளிப்பக்க லேயர்ஸை குச்சிகள், காஞ்ச பொருட்கள், வைக்கோல் எல்லாம் வச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக கட்டுறதுனால வெயில் டைம்ல இது ஒரு தெர்மல் இன்சுலேஷன் மாதிரி ஒர்க் ஆகும். அது எப்படின்னா வெளியே 100 டிகிரி வெயில் கொளுத்தினாலும் கூட்டுக்குள்ள 50 டிகிரி கூலிங்காவே இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த கூட்டுக்குள்ள ஒரு பெரிய ஹைராக்கியே இருக்கு. நம்ம ஊர் அப்பார்ட்மெண்ட்ல பென்ட் ஹவுஸ் இருக்கிற மாதிரி இந்த கூட்டுக்குள்ளேயே ஒரு பிரைம் லொகேஷன் இருக்கு. அதுதான் இந்த கூட்டோட சென்டர் பகுதி. மெல்லிய புற்கள், பஞ்சு, மென்மையான இறகுகள் எல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு மெத்த போல அடுக்கி வச்சு அந்த ரூம் பார்க்க ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி இருக்கும். வெளியில என்னதான் வெயில் கொளுத்தினாலும் இந்த சென்டர் பகுதியில தெரியவே தெரியாது. அதே போல குளிர் டைம்லயும் மிதமான வெப்பத்தோட இருக்கும். வயசான மூத்த பறவைகளுக்கு இந்த சென்டர் பகுதி கம்ஃபர்டபுளாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறதுனால கூட்டோட மெயின் பறவைகளான மூத்த பறவைகளை தவிர வேற எந்த பறவைகளுக்கும் இந்த சென்டர் பகுதியில இடம் கிடையாது. ஒரு தடவை கட்டினா இதோட அடுத்தடுத்த தலைமுறைகள் வாழ்ற மாதிரி 100 வருஷத்துக்கு மேல அப்படியே இருக்கிறதுனால இந்த கூட்டுக்குள்ள ஒரு டைம் மிஷின் இருக்குன்னு சொல்லலாம். கூட்டோட ஏதாச்சும் ஒரு பகுதி சேதமடைஞ்சாலும் உடனே எல்லா பறவைகளும் ஒன்னா சேர்ந்து அதை சரி பண்ணிடும். இந்த கூட்டை பராமரிக்கிறதுக்காகவே இந்த பறவைகளோட ஒவ்வொரு குடும்பமும் இங்கேயே தங்கிறதுனால இது ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி மாதிரி இருக்கும். என்ன ஒரு ஆச்சரியம்னா பாலைவனத்தில் அடிக்கிற வெயிலையும் மணல் புயலையும் தாங்குற அளவுக்கு இந்த கூடுகள் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒருவேளை கூட்டோட வெயிட் அதிகமாகி மரம் சாஞ்சா கூட அடுத்த செகண்டே பக்கத்து மரத்துல எல்லா பறவைகளும் ஒன்னா சேர்ந்து புதுசா கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். இதுக்கு பேர் தான் ஆக்டிவ் ரெக்கவரி. இந்த பறவைங்க ரொம்ப நல்ல டைப். வெயிலாலையும் மணல் புயலாலையும் கூடுகள் சேதமடைஞ்சு ஏதாச்சும் பறவைகள் அடைக்கலன்னு வந்தா அதுங்களுக்கும் ரூம்ஸை கட்டி கொடுக்குங்க. இது என் வீடு அது உன் வீடுன்ற பாரபட்சம் இல்லாம நூற்றுக்கணக்கான பறவைகள் ஒன்னா சேர்ந்து கூடு கட்டுறதுனாலையும் ஆபத்து நேரத்துல ஒன்னா சேர்ந்து எதிரிகளை விரட்டுறதுனாலையும் தான் இதுங்களுக்கு சோசியல் வீவர்னு பேரே வந்துச்சு. மொத்தத்துல Social Weaver Birds பவரே அதுங்களோட யூனிட்டி தான், ஐ மீன் ஒற்றுமை தான். இந்த அபார்ட்மெண்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.